ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Google Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் வந்து அடுப்படியிலும் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பணம் சேமிக்க முடியும். அது எப்படி சேமிக்க முடியும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். அடுப்படியிலையும் அசால்ட்டாக சேமிக்க முடியும். எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய சமையல்லிருந்தும் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். அது எப்படி செய்ய முடியும்? நம்ம சமையல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வாங்குவோம், மளிகை பொருள் வாங்குவோம், காய்கறி வாங்குவோம். இந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறோமோ அந்த விஷயங்கள்லேருந்து நம்மளால் வந்து சேமிக்க முடியும். ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ ஒன்று வந்து நேற்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த பொருட்களை வந்து எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயமா வந்து நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருளை வந்து எங்கே வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். ஹோல்சேல் கடையில் வாங்குறது தான் நமக்கு வந்து ரொம்பவே வந்து லாபம் கொடுக்கக்கூடியது. அதே போல் எப்படி வாங்கலாம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோதுமை மாவு வந்து ஒரு மாதத்துக்கு வாங்குறீங்கன்னா கம்மியாக வாங்காமல் அரை கிலோ ஒரு கிலோவாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்காமல் 2 கிலோ தேவைப்படுது, 3 கிலோ தேவைப்படும். ஏன்னா நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோம், எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது எவ்வளவு வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். அதே போல் கண்டிப்பாக வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் வாங்குறதை விட ஹோல்சேல் கடையில் வாங்குறது நல்லது. அதே போல் டிமார்ட்லேயுமே வந்து விலை கம்மி அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காங்க. நான் இது வரைக்கும் டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணதில்லை. ஏன்னா எனக்கு இங்கேருந்து டிமார்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால எனக்கு இங்கே பக்கத்துலேயே வந்து ஹோல்சேல் ஷாப் வந்து பெரிய ஷாப் இருக்குது. அங்கே வந்து நம்ம நார்மல் மளிகை கடை சூப்பர் மார்க்கெட்டை விட கம்மியான விலைக்கு தரமான பொருள் கிடைக்குதுங்கிறதுனால நான் அங்கே தான் வாங்குவேன். ரெண்டாவது விஷயமா வந்து ஒவ்வொரு டைமும் நான் வந்து மளிகை பொருள் வாங்கும்போது கண்டிப்பாக என்கிட்ட லிஸ்ட்டு இருக்கும். நான் லிஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடியே வந்து என்கிட்ட என்ன பொருளெல்லாம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் லிஸ்ட்டு எழுதுவேன். அந்த லிஸ்ட்டுமே நான் எப்படி எழுதுறேங்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். மூணாவது விஷயமா புத்திசாலித்தனமாக எப்படி semikkalaam அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய இந்த மாற்றங்களால் தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். அதனால் வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போதும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் நம்மக்கிட்ட தெளிவான பிளான் இருந்தாலே நம்மளால் வந்து சேமிக்க முடியும். நாலாவது விஷயம், நம்ம மளிகை பொருள் ஒவ்வொரு மாதமும் வாங்குகிறோம். இப்போ ஒரு சில பேர் வந்து மாதம் மாதம் வாங்குவாங்க, வாரம் வாரம் வாங்குவாங்க, இல்லை டெய்லி டெய்லி வந்து அன்னன்னைக்கு சேலரி வாங்குறவங்க அன்னன்னைக்கு வாங்குவாங்க. நீங்கள் எப்படி வாங்கினாலும் சரி, ஒரு லிஸ்ட்டு உங்கள் கையில் இருக்கணும். இருக்கும்போது உங்ககிட்ட என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் உங்களால் வாங்க முடியும். அதே போல் வந்து எவ்வளவு இருக்குது என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
போன மாதம் வாங்கினது நம்மக்கிட்ட மீதம் இருக்கலாம், அது போக இந்த மாதம் நம்ம எவ்வளவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு பருப்பெல்லாம் வாங்குறீங்க, 1 கிலோவாக வாங்குறீங்க, அது உங்ககிட்ட மிச்சம் இருக்குன்னா அது எவ்வளவு இருக்குது, ரிமைனிங் எவ்வளவு வாங்கினா நம்மளுக்கு இந்த மாதம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். லிஸ்ட்டில் இல்லாத எந்த பொருளும் வந்து வாங்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தேவையான பொருள் தான் லிஸ்ட்டு போட்டிருப்போம். அது இல்லாமல் வாங்கும்போது அந்த பொருள் வந்து அவசியமாக தேவைப்படுமா அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பொருள் வந்து ஆசைக்காக வாங்குவோம், ஆனால் வாங்கிட்டு அதை பெருசாக யூஸ் பண்ணவே மாட்டோம். 2 டைம் யூஸ் பண்ணுவோம், 3வது டைம் அது வந்து பெருசாக யூஸே ஆகாது, கடைசியில் வந்து வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அதுவுமே வந்து நம்மளோட காசு தான், காசு கொடுத்து தான் அந்த பொருள் வாங்குகிறோம். அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த பொருள் வந்து கடைசி வரைக்கும் தீர்ற வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. இந்த கெச்சப்பு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஒரு டைம் யூஸுக்காக வாங்குவோம், ஆனால் வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன சின்ன பேக்கெட்டில் கிடைக்கிறது மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கும் வந்து காசு வந்து சேவ் ஆகும். பொதுவாக வந்து மளிகை பொருள் வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு என்ன இருக்குது இல்லைங்கிறத தான் பார்த்து வாங்குவோம். அந்த மாதிரி வாங்கும்போது ஒரு சில பொருள்லாம் பார்த்துட்டு நம்ம ஆசைப்பட்டு வாங்குவோம். அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு இது இப்போ தேவைப்படுமா இல்லையா, வாங்கினா வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணிவிடுவோமா இல்லை பண்ண மாட்டோமா அப்படிங்கிறத அறிஞ்சு தான் நம்ம வந்து வாங்கணும், எந்த பொருளாக இருந்தாலும் சரி. பொதுவாக ஒரு சில பொருளெல்லாம் வந்து நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருள் வந்து கண்டிப்பாக காலி ஆகிடும். பட் நீங்கள் ஆசைக்காக வாங்குகிற பொருள் வந்து 2 டைம் 3 டைம் யூஸ் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி பொருளை மட்டும் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. ஓகே, இப்போது இந்த மாதிரியெல்லாம் தான் மளிகை பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் எப்படியெல்லாம் லிஸ்ட்டு போடலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளால் வந்து கண்டிப்பாக வந்து சேமிக்க முடியும். நம்மளாலையும் சம்பாதிக்கலைன்னா கூட ஹஸ்பண்ட் கொடுக்குற இந்த செலவுகள்லேருந்தே நம்மளால் வந்து சேமிக்க முடியும். இந்த லிஸ்ட்டு எப்படி போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் வாங்க. நான் வந்து டீஃபால்ட்டாக ஒரு டைரியில் வந்து எழுதியிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் நான் மளிகை பொருள் வாங்கும்போது இதை பார்த்துட்டு, இதை பார்க்குறதுக்கு முன்னாடியே என்கிட்ட என்ன இருக்குது இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு நான் பார்த்துடுவேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த பொருள்ல எல்லாம் எந்த பொருள் நம்ம வீட்டில் இப்போ மிஸ் ஆகுது, எது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் லிஸ்ட்டே எழுதுவேன். இது வந்து காமனாக வந்து நான் ஃபுல்லாக எல்லா மளிகை பொருளுமே எழுதி வச்சுருக்கேன். இதை பார்த்துட்டு ஒவ்வொரு மாதமும் என்ன இருக்குது என்ன கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து லிஸ்ட்டு எழுதி தான் மளிகை பொருள் வாங்குவோம். இப்போ பயிர் வகைகள்னால் என்னென்ன பயிரெல்லாம் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது எல்லாமே எழுதியிருக்கேன். எனக்கு எவ்வளவு தேவைப்படும், அதே போல் உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்களும் வந்து ஒவ்வொரு ஐட்டமாக லிஸ்ட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நம்ம இதை விட்டுட்டோம் அதை விட்டுட்டோம் அப்படின்னு கடைசி டைமில் மறந்துட்டு அந்த டைமில் இல்லாமல் ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம வந்து எந்த பொருள் இருக்குது இல்லைங்கிறத பார்த்து இந்த லிஸ்ட்டை பார்த்து எழுதிட்டு அதுக்கப்புறமா மளிகை பொருள் வாங்குறது நமக்குமே பெனிஃபிட்டாக இருக்கும். பயிர் வகைகளை தனியாக நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தனியாக எழுதியிருக்கேன். அது போக இதர மளிகை வகை அப்படின்னு சொல்லிட்டு ரவை, மைதா, வெல்லம், சர்க்கரை இது எல்லாமே எழுதியிருக்கேன். சர்க்கரை பார்த்திங்க அப்படின்னா நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன். ரேஷன் கடையில் வாங்குகிற சர்க்கரையே எனக்கு வந்து ஏதாவது ஸ்வீட் பண்ணுறதா இருந்தால் தேவைப்படும். மற்றபடி மற்ற ஜாமான்லாம் வந்து எவ்வளவு எனக்கு தேவைப்படுங்கிறத பொறுத்து நான் அந்தந்த மாதத்தில் ஏதாவது வந்து விசேஷங்கள் வருதா அப்படிங்கிறத பார்த்து நான் இந்த மளிகை பொருளை வந்து கூடவோ குறைச்சலோ வந்து பார்த்து வாங்கிக்குவேன். வந்து மசாலா வகைகள், இந்த மசாலா வகைகள்லாம் என்னென்ன தேவைப்படும் எவ்வளவு தேவைப்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் வாங்கிக்குவேன். நாலாவதாக அரிசி வகைகள், சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, பிரியாணி அரிசி, இட்லி அரிசி எல்லாமே வந்து எவ்வளவு வாங்கணும் என்ன அப்படிங்கிறது எழுதி வச்சுக்குவேன். இட்லி அரிசி நான் மோஸ்ட்லி ரேஷன் அரிசி தான் யூஸ் பண்ணுறேன், ரொம்பவே நல்லா இருக்குது. இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் பிரியாணி வந்து எப்போயாவது தான் செய்கிறதுங்கிறதுனால நான் 1 கிலோ போட்டிருக்கேன். பச்சரிசி வந்து பொங்கலுக்கு மட்டும், இதுவுமே சம்டைம்ஸ் வந்து நான் ரேஷனில் பச்சரிசி வந்து வாங்கிக்குவேன். சாப்பாட்டு அரிசி மட்டும் வந்து நம்ம கடையில் வாங்கிக்கிறது. பவுடர் வகைகள் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் கரம் மசாலா மட்டும் வாங்கிக்குவேன். சம்டைம்ஸ் எப்போயாவது டைம் இருக்கிறப்ப மட்டும் கரம் மசாலா அரைச்சிக்குவேன், இல்லாதப்போ வந்து கடையில் வாங்கிக்கிறது. வகைகள் பார்த்திங்க அப்படின்னா துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த பருப்பு வகைகள் எல்லாமே எழுதியிருக்கேன். துவரம்பருப்பு வந்து நான் ரேஷன் பருப்பும் கடைப்பருப்பு ரெண்டுமே சேர்ந்து மிக்ஸ் பண்ணி போட்டு யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எனக்கு எவ்வளவு தேவைப்படும் என்னங்கிறத பொறுத்து நான் ஒவ்வொரு மாதமும் அதை வாங்கிக்குவேன். அதே போல் எண்ணெய் வகைகள் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது கடலெண்ணெய் தான். ஏதாவது வந்து ஃப்ரைக்கு மட்டும் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதே போல் நல்லெண்ணெய், நெய், தீப எண்ணெய் இதெல்லாம் வந்து நான் எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்தாப்பில் வந்து வாங்கிக்கிறது. தான் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது வந்து இந்த பிரியாணி ஐட்டம் எல்லாம் வந்து இருந்துச்சுன்னா பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் வாங்கிக்குவேன். அடுத்தது க்ளீனிங் வகைகள், இது அந்த க்ளீனிங்க்காக நம்ம யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுமே நான் வந்து எழுதியிருக்கேன். டீ தூள், காஃபி தூள் இது எவ்வளவு தேவைப்படுது, உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து மினிமமாக எழுதியிருக்கேன். இதை மாதிரி ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் வந்து மளிகை பொருள் விட்டுடாமல் வாங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எவ்வளவு வாங்கலாம், என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இது வந்து ஒன் டைம் நீங்கள் எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா டைரியில் அதை ஒவ்வொரு மாதமும் நம்ம வாங்கும்போது பார்த்து பார்த்து என்ன இருக்குது இல்லைங்கிறத வாங்கிக்கலாம். அடுத்ததாக இதர பொருள் வந்து கல்லுப்பு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாமிக்கு பூஜைக்கு பொருள் தேவைப்படுற பொருள், சாம்பிராணி, பத்தி, சூடம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வந்து எழுதி வச்சுருக்கேன்.
மாவு வகைகள், அரிசி மாவு வகையில் அரிசி மாவு, கோதுமை, கேழ்வரகு மாவு. அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு வந்து இடியாப்பம், கொழுக்கட்டை இந்த மாதிரி செய்கிறதுக்கு வந்து அரைச்சி வச்சுப்பேன். அதே போல் கோதுமை வந்து நான் ரேஷன் கோதுமை தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன் எப்படி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பார்க்காதவங்களா இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கேழ்வரகு வந்து நான் வாங்கி முளைக்கட்டி அரைச்சி வச்சுக்குவேன். அதே போல் ரொம்ப ரேராக வந்து இந்த மாதிரி பாஸ்தா, நூடுல்ஸு, சேமியா வந்து வாங்கி வச்சுப்பேன். இது எப்போயாவது ரொம்ப ரேராக வந்து ஆசையாக இருக்குங்கிறப்ப மட்டும், எப்போயாவது ரொம்ப ரேராக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது வாங்கிக்கலாம், இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்நாக்ஸுக்கு வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா என்னென்னலாம் சாப்பிடுவாங்க, எப்போதுமே ஹெல்த்தியாக வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து ஈஸ்டெல்லாம் வந்து போட்டிருக்கேன். எதனாலன்னா நான் வந்து ப்ரெட்டெல்லாம் வந்து வீட்டிலையே செய்வேன் அப்படிங்கிறதுனால எப்போயாவது வந்து செஞ்சு கொடுப்பேன். பொடி வகைகள் மேக்ஸிமம் வந்து நான் எல்லாமே வந்து ஓனாக தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இட்லி பொடி ஆகட்டும், சாம்பார் பொடி, பிரியாணி மசாலா, ரசப்பொடி, இது எல்லாமே வந்து என்னோடய ஓன் ப்ரிப்பரேஷன் தான். இந்த பொடி வகைகள் இது வரைக்கும் நான் வந்து கடையில் வாங்கினதே இல்லை. இது மட்டும் கரம் மசாலா மட்டும் வாங்குவேன், அதுவுமே டைம் இருக்கும்போது நான் ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். மற்றபடி இந்த பொடி வகைகள் எல்லாமே நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பொடி வகைகள், மாவு வகைகள்லாம் நீங்களே ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுலேயும் உங்களால் கணிசமான அமௌண்ட் வந்து சேவ் பண்ண முடியும். அரிசி மாவு, கேழ்வரகு மாவெல்லாம் வந்து நம்மளாவே வந்து அரைக்கலாம். அப்படிங்கிறப்ப கடையில் காசு அதிகமாக காசு கொடுத்து வாங்குறத நம்மளாக ஓன் ப்ரிப்பரேஷனில் பண்ணும்போது ஹெல்த்தியாகவும் அரைக்கலாம். கேழ்வரகெல்லாம் முளைக்கட்டி அரைச்சோம் அப்படின்னா ரொம்பவே குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரியெல்லாம் தான் வந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து மளிகை வாங்கும்போது ஒரு லிஸ்ட்டு போட்டு ப்ரிப்பேர் பண்ணி எதெல்லாம் நம்மளால் வந்து ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்கிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சொல்லியிருக்க ஐட்டம்லாம் வந்து ரெடி பண்ண ட்ரை பண்ணுங்கள். கடையில் வாங்கக்கூடிய பொருட்களையும் வந்து எப்படியெல்லாம் வாங்கலாம், எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு வாங்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.